வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள மிக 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 அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய ஆகாயம், நீர், அக்னி, வாயு, பூமி இவைகள் அனைத்துமே உயிர் பிராணிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய சரீரத்தில் உடம்பில் எங்கெல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுடைய வேலைகள் என்ன, இதை முதல்ல நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இதிலே சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினந்தோறும் தாங்கள் கடைபிடித்து கொண்டு வந்தீர்களேயானால் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்கலாம், சௌக்கியமாக இருக்கலாம். வேத தர்ம ஸாஸ்த்திரம் பஞ்ச பூதங்கள் நமது சரீரம் உடல் முழுவதும் எங்கெங்கு அமர்ந்திருக்கின்றன என்பதை பற்றிய முழு விளக்கம்தான். இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது உயிர் பிராணிகள். உயிர் பிராணிகள்னால் என்னென்ன, யார் யார்? விலங்கினங்கள், மரம், செடி, கொடிகள், மனிதர்களாகப்பட்ட நாம், நாமும் உயிர் உயிர் பிராணிகள் தான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அனைவரது சரீரத்திலும் உடலிலும் சிரசு முதல் பாதம் வரை பஞ்சபூதங்களானது எங்கெங்கே அமர்ந்து கொண்டு நாம் அனைவரையும் நித்தியமும் தினந்தோறும் இயக்கிக் கொண்டு வருகிறார்கள் என்பதை பற்றி வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான் இந்த விஷயம்.
பஞ்சபூதங்கள் முதல்ல ஆகாயத்தை எடுத்துப்போம். இந்த ஆகாயமானது நமது சரீரத்தில் உடல் உடலில் வந்து எங்கே இருக்குது? நாம் அனைவரது சிரசிலும் மார்பிலும் அமர்ந்து கொண்டு இருக்கின்றார், வாசம் செய்கின்றார். அடுத்ததாக வருண பகவான் நீர். நாம் வந்து தினந்தோறும் ஜலம் சாப்பிடாமையே இருந்தாலும் நமது உடலிலே தானாகவாகவே இந்த வருண பகவானாகப்பட்டவர் நீரானது சுரக்கும். அந்த நீரானது சுரக்கிறது வந்து அவர் இடம் தலை முதல் பாதம் வரை இந்த வருண பகவான் நமக்கு வாசம் செய்கிறார். அடுத்து அக்னி பகவான் நெருப்பு. நமது அடிவயத்தில் நுரையீரல்லையும் சிறுநீரகம், அதாவது லிவர், கிட்னி, இந்த ரெண்டுத்துலேயும் அக்னி பகவான் வாசம் செய்கிறார். பூமி, இந்த பூமி பகவான் வந்து பூமி பஞ்சபூதங்கள்ல ஒன்றும் இல்லையா? அது எங்கே இது பண்ணுறதுன்னா நம்மளுடைய மேல் வயிறு முதல் அடி வயிறு வரை அந்த இடத்துல இந்த பூமியானது வாசம் செய்கிறது. அவள் அதில் இயன்று கொண்டு இருந்து கொண்டு நம்ம எல்லாரையும் இயக்கின்றிருக்கா. நாம் அனைவரையும் தினந்தோறும் இந்த பஞ்ச பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடியவர்கள்தான் நம்மை இயக்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை வந்து நாம் எல்லாரும் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த பஞ்சபூதங்களில் வந்து ஏதாவது ஒன்று செயல் இழந்துட்டுன்னா நம்மளுடைய வாழ்க்கையே அவ்வளவுதான் முடிஞ்சதுன்னு தீர்மானம் பண்ணிடலாம். அதாவது ஆகாயமானது அதனுடைய செயல்பாடை இழந்தால் நமக்கு புத்தி சுவாதீனம், அதாவது மூளையானது சரியாக வேலை செய்யாது. மார்பகத்தில் ஒரு வாசம் செய்யறதுனால ஹிருதய நோய், அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை என்றால், ஆகாயமானது சரியான செயல்பாடுகள் இல்லைன்னா ஹிருதய நோயானது இதய நோயானது வரும். அது வரத்துக்கு காரணமே இவர் தான். ஆகாயம் வந்து நம்ம உடம்புல சரி வர வேலை செய்யலைங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். வருண பகவான் நீராகப்பட்டவர், இவர் வந்து செயலிழந்தால் என்ன ஆகும்? நம்மளுடைய உடலானது படுத்த படுக்கையாயிடுமோ.
நம்ம உடல் படுத்த படுக்கையாயிடும், செயலிழந்து போயிடும், எந்த விதமான உணர்வும் இருக்காது. இந்த அக்னி பகவான் நெருப்பு, அவர் வந்து செயலிழந்தார்னா என்ன ஆகும் தெரியுமா? நமது நுரையீரல் மற்றும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு நமது வாழ்க்கையானது அத்தோட முடிஞ்சு போயிடும். நம்மளால் எதையுமே சாப்பிட முடியாது. எந்த விதமான ஒரு செயலையுமே செய்வதற்கு நம்மால் முடியவே முடியாது. வாயு பகவான் இவர் நமது ஹிருதயத்தில் வந்து வாசம் செய்கிறார் இல்லையா? அவர் வந்து செயலிழந்தால் நாம் அனைவருமே இந்த பூமியில் ஜனனம் எடுத்த மறு நொடி முதல் எந்த நிமிடமும் நமக்கு வந்து மரணமானது ஆகலாம். இதை தான் சொல்லியிருக்கு. ஜனனம் எடுத்த இந்த பூமியில் வந்து நம்ம விழுந்த அந்த நொடியிலேருந்து கனவு பண்ணிகிட்டே இருக்கணும். நமக்கு என்னைக்கு வேணாலும் மரணம் வரும். இந்த வாயு பகவான் செயலிழந்துட்டார்னா. இந்த பூமியானது, இந்த வயறு, நமக்கு வயர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வயரானது செயல் இழந்து போனால் நாம் சாப்பிட்ற சாப்பாடு எதையும் சாப்பிட முடியாது. அது போய் ஜீரணமாகாது, வயிற்றுக்குள்ளே எதுவுமே இறங்காது. உங்களுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கு, மருத்துவர்கிட்ட போனால் சொல்லுவார், உங்களுக்கு எல்லாம் செக் பண்ணியாச்சு, உங்களுக்கு வயிற்றுல வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை, ஆனால் இந்த மாத்திரையை வந்து நீங்கள் போட்டுங்கோ சாப்பிடுங்கோ அப்படிம்பா. அது காரணம் என்னங்கிறத அவளுக்கே தெரியாது. ஏன்னா அவள்லாம் வந்து படித்தது வந்து படிப்பு கல்வி. இது வந்து வேதத்திலேருந்து இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே ரிஷிகளால் எழுதப்பட்டது. அவள் அன்றைக்கே வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்கிற எழுதியிருக்கா ஒவ்வொரு மனுஷனுக்கும். ஆகவே நாம் எல்லாரும் என்ன பண்ணணும்? இதுக்கு தினந்தோறும் காலையில் நாம் எழுந்த உடனேயே ஸ்நானம் செய்துவிட்டு அவரவர்கள் சம்பிரதாயப்படி நெற்றியில் வந்து விபூதியோ கோபி சந்தனமோ இல்லை திருமண்ணோ நாமமோ இட்டுண்டு சரீரத்தில் நம்ம நம்மளுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை ஒரு ஐந்து நிமிடமாவது ஐந்து நிமிடமாவது தியானம் செய்து கொண்டு வர வேண்டும். இந்த மாதிரி நம்ம தியானம் செஞ்சோம்னா இந்த பஞ்சபூதங்களை வந்து நாம் தினந்தோறும் நினைத்து கொண்டு அவர்களை வந்து மகிழ்விக்கிறோம். அப்படின்றதுனால இந்த பஞ்சபூதங்கள் என்ன பண்ணுவாளாம், ரொம்பவும் சந்தோஷம் அடைஞ்சு நம்மளுடைய உடலில் உள்ள எந்த உறுப்பையும் பழுது செய்யாமல் பார்த்து கொள்வாளாம். ஏன்னா நிச்சயமாக நடக்குமா, என்ன பொய் சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தோணலாம். நியாயமான வார்த்தை தான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஆகாரங்கள், நாம் சாப்பிடக்கூடிய பொருட்கள் எதுவுமே வந்து அனைத்தும் கெமிக்கல், எல்லாமே வந்து ரசாயனம் கலந்தது தான். எதுவுமே இயற்கையாக வர்றது கிடையாது. நாம் இயற்கையாக சாப்பிட்டோம்னா இதன் பிரகாரம் கண்டிப்பாக நாம் இருப்போம். இப்போ நாம் செயற்கையாக சாப்பிட்றதுனால என்ன ஆகுது, பலவிதமான நோய்கள் உண்டாகுது. அதுக்கு கரா காரணம் என்ன? நம்ம உடலில் வந்து ரசாயனமானது கெமிக்கலானது கலந்து கலந்து போச்சு. ஒரு அரிசி எடுத்துங்கோ, ஒரு பருப்பு எடுத்துங்கோ, இல்லை பதார்த்தங்கள் நித்தபடி நமக்கு இது பண்ணக்கூடிய பதார்த்தங்கள் காய்கறிகள் எது அதை எடுத்துங்கோ, எதுவானாலும் ரசாயனம் போட்டு தான் கலந்தால் வந்து விளைக்கிறான், விளையிறது. இப்போ இந்த ரசாயனத்தில் வந்து விளையிறதுனால தான் எல்லாருக்கும் பலவிதமான நோய்கள் வருது. ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னெல்லாம் பார்த்தேன்னா எதுக்குமே ரசாயனம் கிடையாது, இயற்கை உரம் தான் போட்டிருந்தா. சாணம் இலையுதிர் காலத்தில் பார்த்தேன்னா மரத்துலேருந்து இலையெல்லாம் விழும். அந்த இலையெல்லாம் பொறுக்கி வச்சு நல்லா பிரமாதமாக அதை பொடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து பதம் பண்ணி அதெல்லாம் வந்து வயலில் போட்டு இயற்கை உரத்தில் வந்து எல்லாரும் செஞ்சிருந்தா. ஆனால் இப்போ என்ன நடக்கிறது, எல்லாமே மருந்து, அனைத்தும் மருந்து. அதனால தான் வியாதிகள் நிறைய வருது. என்னைக்கு இயற்கையாக விவசாயம் செய்யப்படுகின்றதோ அப்பொழுதுதான் நாட்டு பிரஜைகள், நாட்டில் உள்ள பூலோகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் நன்றாக இருப்பார்கள். இயற்கை உரம்தான் என்றைக்கும் ஒரு மனிதனை நன்றாக வைத்துக் கொள்ளும்.
அப்போ அவள் என்ன பண்ணுறாளாம், சரி இவ வந்து தினந்தோறும் நித்தியமும் நம்மளை வந்து நினச்சிட்டு நம்மளை வந்து தியானம் பண்ணின்னு இருக்கா, அவளுக்கு அவ்வளோ தூரம் தொந்தரவு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆயசை நீண்ட ஆயுளை கொடுப்பாளாம். நூறு வருஷம் இரநூறு வருஷம். இப்போ பார்த்தீங்கன்னா கிருத்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனுஷனும் முப்பதாயிரம் வருஷம் வந்திருக்கான். அதே திரேதாயுகம் வரும்பொழுது அப்பயும் வந்து ஒரு இருபதாயிரம் வருஷம் இருந்திருக்கா. இதே வந்து துவாபர யுகத்தில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வருஷம் இருந்திருக்கா ஒவ்வொரு மனுஷனும். அதுக்கும் ஆதாரம் இருக்குது, பத்தாயிரம் வருஷம். இந்த கலியுகத்தில் ஏன் வந்து அந்த மாதிரி இல்லை? சின்னதுலேருந்து, அதாவது பிஞ்சு குழந்தைகள்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் போயின்னு இருக்கா. காரணம் என்ன? நம்மளுடைய தினந்தோறும் ஆகாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், மற்றொன்று நமது பழக்க வழக்கங்கள். இதிலே நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சிக்கலாம். இதை வந்து நமக்கு வந்து சரியாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வந்து வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் நாமளும் இந்த கலியுகத்தில் ஐநூறு வருஷம் இல்லை ஆயிரம் வருஷம் கூட இருக்கலாம் ஒரு மனுஷன். ஆனால் அதுக்கு தேவையானது இயற்கை உரம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கலியுகத்தில் ஏற்கனவே தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, மனுஷன் தான் தான் உயர்ந்தவன், தனக்குத்தான் எல்லாம் தெரியும், தான் தான் இந்த உலகத்தையே படைத்தவன், இறைவனை படைத்ததே நாம தான் அப்படின்ற அளவில் அவன் வந்து அகங்காரம் கொண்டு அவனாக உற்பத்தி செய்து எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து அவனே வந்து ஜனங்களை வந்து எல்லாரையும் அழிப்பான். நாம் வேண்டவே வேண்டாம், சாஸ்திரமோ கீத்திரமோ எதுவும் ஒருத்தனை அழிக்க வேண்டாம், அவனே அவனை அழிச்சுப்பான் அப்படின்னு தான் போட்டிருக்கு. அப்போ நமக்கு என்ன பண்ணுறான் இந்த பஞ்சபூதங்கள்? நீண்ட ஆயுளை கொடுத்து இயற்கையான மரணத்தை நமக்கு கொடுக்குறார். நோய் நொடி எதுவுமே இருக்காது. ஆஹா, நல்ல பிரமாதமாக ஒரு தட்டு நிறைய சாப்பிட வச்சுட்டு சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு அப்படி உக்காந்தார், அவ்வளோதான் போயிட்டார். அது இயற்கையான மரணம். வாழ்க வளமுடன் நலமுடன். இதனுடைய தொடர்ச்சி நாளை சொல்லப்படும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.